உலக போற்ற முத்தவர் மாதிரி வணக்கம் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. என்னடா வரும் பொழுதே ஆடலும் பாடலுமா மிக சந்தோஷமா வர.
ஆமாங்க ஆமாங்க. சொல்லுங்க ஐயா, என்ன கூப்பிட்டீங்க?
அனுதினம் எனக்கு முன்னதாக வர வேண்டியடி, இன்று ஏண்டா காலதாமதம்
இப்படி வாங்க, இப்படி வாங்க, அங்க யாரும் கேட்கணும், அப்படி வாங்க.
சொல்லு.
சொல்லுங்க ஐயா,
எனக்கு முன்னதாக வர வேண்டியடி ஏண்டா?
என்ன கேட்டுக்கிற? என்ன ஏன்டா போண்டான்னு என்ன கேட்டுக்கிற?
ஏய், எனக்கு முன்னதாக வர வேண்டியடி, இன்று ஏண்டா காலதாமதம்?
வா வா,
ஏண்டா நான் என்ன கேட்கிறேன்?
என்ன கேட்டுக்கிற?
அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று ஏன் இவ்வளவு கால தாமதம்?
ஆ, யாரு கேட்கறது?
டேய், நான் தானா கேட்கிறேன், நீ தான் சொல்லணும், நான் தான் கேட்கணும், நீ தான்டா.
யாரு பதில் சொல்லணும்? யாரு கேட்கணும்? யாரு பதில் சொல்லணும்? அப்ப கேளுங்க. என்ன? ஐயோ, இந்த யார் மட்டும் கேக்குறேன்னா? ஐயோ, கேக்குறது தான் பதில் சொல்றாங்க, கேளாம். எங்க வரேன் நான்?
ஏன்டா இவ்வளவு நேரம்
நான் எங்க வரேன் நான்? ஆ, எங்க வரேன்?
எங்க வர? திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தவா
சரி கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, கேளுங்க, நீங்க கேளுங்க.
ஆயா போட்டா இல்லையா? அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டியது
ஐயோ, சிரிச்சு கிடப்பீங்க. ஐயோ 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 ஐயோ, சிரிச்சு கிடக்குறாண்டிய.
வா, வாயிலே அடிச்சு ஓடி விடுவாரு.
சொல்லு, யாரு கேட்கணும்?
ஏன்டா இவ்வளவு நேரம்?
என்னப்பா நீ கேட்டா தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ஏய் அப்பா சாமி, வா, நான் தான் உன்னை கேட்கிறேன், ஏன் இவ்வளவு நேரம்?
ஐயோ, என்ன என்ன அதான் கேளு.
வேற என்ன தானே கேட்கிறேன், அதானே கேட்டுக்கிறேன், ஏன் இவ்வளவு நேரம்?
என்ன கேட்டுக்கிற? யாரு கேட்கணும்? ஐயா ஐயா ஐயா, உக்காரு, என் கதையை கூடுவேன்.
சொல்லு.
கேளுங்க.
இல்ல நீயே சொல்லு.
என்ன நான் மட்டும் தான் சம்பளம் வாங்கி போறேன், நீ சும்மா வந்துருக்கியா?
ஏன்டா இவ்வளவு நேரம் போய் சொல்றான்?
ஏன் என் கதையை கேட்கறேன்? வீட்டில் எனக்கு என் பொண்டாட்டிக்கு சரியான சண்டைங்க.
ஐயா இரு, சாப்பிடல சத்தமா
வா நான் ஒண்ணி வம்பு வச்சு போற பாரு.
என்ன வந்து ஏன் அடிச்சா அடிச்சா
சும்மா அங்க அடிக்காத, சும்மா அடிக்காத. ஆ அங்க பாம்பு முட்டாயம் வச்சுக்கிறேன். குஞ்சு பெருக்கும். மூணா சனி குஞ்சு பெருத்து தாப்ப நாலா சனிக்கு மேசலுக்கு போவோம்.
மேசலுக்கு போவோம்.
சும்மா நீ அங்க அடிச்சு கிடக்குறாண்டிவன்.
சொல்றாடி
ஐயோ, சிரிச்சு கிடப்பீங்க. உக்கார்.
சொல்.
நீ முன்ன வா.
போதுடா, நீ பேசுறாங்க.
என்ன சண்டை? என்ன வீட்டில் நான் வாழ்க்கை சண்டையா, வாழ்க்கை சண்டையா, பணத்து சண்டை? ஏன் கிளம்பிட்டதா? ஏண்டா இல்லை, ஏன் அந்த தலைக்கு டை அடிக்கூடாதா? என்ன வேலை உனக்கு வீட்டில்? ஐயோ ஐயோ, எங்க தான் நடந்துங்க அடிப்பியோ?
ஏய், வந்த வேலையை பாடுறா.
வா, என்ன சொல்லவா?
சொல்லு. அவங்க எங்கனா போறாங்க.
வீட்டில் என்ன சண்டை? என்னயா சண்டை வீட்டில்? என்ன பணத்து சண்டையா, நிலத்து சண்டையா, சொத்து சண்டை, என்ன சண்டை?
வேற என்ன சண்டை?
ஒரு தோசையால வந்த சண்டை இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் நான்.
தோசையாலியா?
ஒரே ஒரு தோசை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, என் பொண்டாட்டி மாரி யாருமே குடும்பம் பண்ண முடியாது.
டேய், ஆ உன் பொண்டாட்டி பேரு,
சிக்கன் நான் சிக்கனும், என் பொண்டாட்டி தான் கற்று போன மாதிரி சிக்கனும்.
உன் மனைவி அவ்வளோ சிக்கனம்.
நூறுரூபா கையில் கொடுத்தாலும் இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும் பிடிச்சி குடும்பம் பண்ணுற பொண்டாட்டி யாரு கேட்டால் என் பொண்டாட்டி தான். ஆமாங்க, வீட்டுக்காரர் தோசை கேட்குறாரு, நம்மளும் ஆசை ஆசை சுட்டு கொடுக்க சொல்லிவிட்டு எப்பா மூணு மரம் காய்ச்சி போட்டு மூணே மூணு தோசை சுட்டான்.
குடும்பம்னா அப்படித்தானே இருக்கணும். ஏ ஏ என்னடா என்ன மூணு தோசையா?
என்ன சாமாத்தியம் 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 சாமாத்தியம்
மூணு மரக்க அரிசி போட்டு மூணு.
சாமர்த்தியம் சாம அவ்வளவு மூணு மரக்க அரிசி போட்டு மூணு தோசை சுட்டா.
ஆனா சாமார்த்தியம் தான்டா இது. ஏ
தோசை தூக்கி பார்த்தா அண்ணாண்டுக்கிற மூஞ்சி இன்னாடி தெரியும்.
ஏண்டா
அவ்வளோ நைஸ் தோசை மூணு மரக்க அரிசி போட்டு.
அது மூணு மரக்க அரிசி போட்டு மூணே தோசை அவ்வளோ நைஸா?
ஆ தோசை சுட்டு அதை படுவோம்னா தோசை யாருக்கு அதிகமாக வைக்கணும்?
ஆ என்ன கணவனுக்கு தான் வைக்கணும், வீட்டுக்காருக்கு.
வா யாருங்க?
வீட்டுக்காருடா.
அவன் தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறான், என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறான்.
ஏண்டா?
எனக்கு வந்தது கோபம், உம்மால செவன் நாய் வாரி போட்டோம்.
ஏய் டேய், யாரா யார கேக்குறப்பா?
ஐயோ ஒன்னும் இல்லை, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிய ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, என் பொண்டாட்டிய
ஏன் கையை சொல்லு.
இந்த பக்கம் நீ ஏன் கை வாத்து நிற்கிற? ஏண்டி நான் ஊரோர போய் கத்திரி கொட்டினா எனக்கு ஒரு தோசை வைக்கிற, நீ வீட்டில் காலாட்டு உனக்கு ரெண்டு தோசையா அப்படின்னு நான் கேட்கறேன்.
ஏ
அதுக்கு அவன் என்னன்றா, நீ ஊரை புள்ள போய் சுத்திட்டு வருவ, நான் உனக்கு ரெண்டு தோசை வைக்கணும், இருக்கிற வேலையெல்லாம் நான் தான் ஈத்து போட்டு எனக்கு ரெண்டு தோசை அவன் சொல்றான். ரெண்டு பேருக்கு சரியான சண்டை நடக்குது, கருந்தூள் செந்தூள் பறக்குது.
சண்டை
தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல.
சாப்பிட தேவையில்லை.
உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
போட்டி என்ன போட்டி?
என்ன போட்டின்னு கேட்டா, கதவு சாத்து உங்க மேல பாய போடு.
போட்டி கதவு சாத்தி பாய போடுன்ற, இதான் போட்டியா?
தப்பா நினைக்காத, தப்பா நினைச்சாதான் அது தப்பு, தப்பா நினைக்கிறதா தப்பே கிடையாது.
ஏ ஏ தப்பே கிடையாது.
கதவு சாத்து பாய போடு ஏன் சொன்னேன்?
ஏன் சொன்ன?
யாரு வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அடே டே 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 டே
அப்படி ஊங்கொட்டல் ஒரு தோசை, ஊங்கொட்டாலும் ரெண்டு தோசை.
ஏ அடே டே
சொன்ன உடனே என் பொண்டாட்டி போட்டியில் ஒத்துக்கணும், பாய போட்டு படுத்துக்கணும். எப்பா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட் ஆகி போச்சு.
ஏ ஏண்டா மூணு தோசைக்கு மூணு இருபது ஆகி போச்சு.
நானும் உங்கள்கிட்ட பாடல, என் பொண்டாட்டி உங்கள்கிட்ட பாடல. அவ உங்கள்கிட்ட நான் பார்த்துக்கிறேன், நான் உங்கள்கிட்ட அவ பார்த்துக்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் என் வீட்டான ஒண்ணு கூடி போச்சு. இவன் ஏற்கனவே குடிக்காரன், அந்த பொண்ணு வாயில்லாத பொண்ணு, அந்த அந்த பொண்ணை அடிச்சு போட்டு மாட்டிட்டு இவனை செத்து விட்டான் பழகுது.
என்னடா இது? ஏ ஏ ஏ
அப்படி ஊர் மக்கள் எல்லாம் குத்து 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 பேசிக்கிறாங்க.
ஏ
அதுல ஒருத்தர சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, வாடி நாத்து அடிச்சுட்டோம் கெட்ட பேசி விட்டா வாசக்காலன்றான்.
என்ன சொல்றான்? ஆகாது, கதவு இடிச்சு ஓட்டுறா.
நான் வீடு கடை சும்மா இருப்பேனா, எனக்கு வந்தது கோவம். ஏய் யாரா மத்த செவல் நாய் வாரி விடும்.
அப்ப பூச்சி தோசை.
நான் இந்த வருஷம் தான் நான் ஐம்பதாயிரம் கம்பெனி அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கால் வச்சுக்கிறேன், எவனா இடிவு போறேன் அப்படின்னு கேட்கலாம் பாக்குறேன்.
பாக்குறேன்.
தோசை ஒன்னா போடும் பழகுது.
அதனால வாயே திறக்கல.
நான் வாய தரகல. எப்ப வாசக்கால இடிச்சானுங்க. எங்க ரெண்டு பேரும் வேற அந்த படம் சொந்த பண்ண மொத்தம் வந்து ஜனம் மொத்தம் கூவோ மொனோட கத்துது. மார்கழி மாசம் பங்குனி வெயில்.
மார்கழி மாசம் பங்குனி சித்திரை மாசம் வெயில்ரா, கத்திரி வெயில்ரா.
நீ அடிக்கவே தான் நான் மென் நீ குறுக்க குறுக்க அடிக்கவே தான் நான் மெண்ட போறேன். நான் என்ன சொல்லுவாங்க?
ஒழுங்கா சொல்லு. சித்திரை மாசம் கத்திரி வெயில்.
எப்ப எங்களை தூக்கி அந்த போட்டு தலையில தண்ணி ஜில்லுன்னு ஊத்துறாங்க. நான் அப்பயும் சொல்றேன், நான் எப்ப தண்ணி ஜில்லுன்னு ஊத்தாதே, உடம்பு கெட்டு போடும், கொஞ்சம் சுட வச்சு ஊத்துங்க நான் சொல்ல பாக்குறேன்.
பாக்குறேன்.
தோசை ஒன்னா போடும் பழகு.
அதனால அங்கேயே வாயை திறக்கல.
எப்பா சுருக்காடு தூக்கி போனாங்க, கட்டி அடக்கணும். கட்டை மேல ரெண்டு பேர் வச்சுட்டாங்க. சுருக்காடுல யாரா இருக்குது?
யார் யாரு?
வெட்டியா கல்லாரியா கிராமத்தார் இவங்க மூணு பேர் தான் சுருக்காட்டுங்கிறாங்க.
வெட்டி
மீதி பேர் மூட்டை வந்து சேர்த்துட்டானுங்க.
வந்து சேர்த்துட்டாங்க.
ஆ எப்பா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தலை மோட்டுக்கு போறாங்க, கொல்லி வைக்கும். அடப்போ அங்க தான் பார்க்கணும் என் பொண்டாட்டி உடைய கூந்தல்லையே என்ன நீட்டுன்ற,
என்னடா ஒரு ரெண்டு அடி மூணு அடி இருக்குமா?
ரெண்டு அடி மூணு அடி இருக்குமா?
சரி ஒரு அஞ்சு அடி பத்து அடி, சரி ஒரு இருபது அடி.
அது கூட நீட்டு, அது கூட நீட்டு.
ஏண்டா அது கூட நீட்டா?
பின்ன பின்ன அட அது என்ன ஐம்பது அடி, அதை கூட நீட்டு.
சரி ஒரு ஐம்பது அடி. என்னடா இது
பின்ன என்ன பின்ன என்ன என்ன நான் பொண்டாட்டி சும்மா கூந்தல தட்டி விட்டாலும் போதும், இந்த தாலி சடை தாண்டாது.
எவ்வளோதான் இருக்கும்? ஆ எப்படி?
உனக்கு பேசிக்கினே என்ன பண்ண, என் பொண்டாட்டி தலை மோட்டில் வச்சா கொல்லிய இந்த தலையில வச்சோட சொட்டா இன்ச்சு பாரு, சொட்ட சொட்டான்னு முதல்ல கம்முன்னு கூடாதா?
ஏ ஆ
ஐயோ என்னால நான் கம்முன்னு கூடாதா? அடியே உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு. எப்படியா உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு.
உனக்கு ஒண்ணு.
சுருக்காடுல யாரு இருக்கு?
யார் யாரு?
வெட்டியா கல்லாரியா கிராமத்தாரி இவங்க மூணு பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க?
வெட்டியா?
அடே அடே போட நம்ம தான் ஒன்று ரெண்டு கணக்கு போடுது அப்படின்னு நினைச்சு அவங்க ஓடா, அவங்க முன்னாடி நாங்க ஓடா.
அவங்க பின்னாடி
எப்ப ஓடி வீட்டுல பார்த்தா மூணு தோசை நாய் துண்டு வெளியே வருது.
நீயும் துண்ண பாடு இல்ல அவ்வளவு
என்ன பண்றது? அங்க அண்ணன் வீட்டுல சாப்பிட்டு வந்து அங்க வண்டியில பார்த்தா மொத்த கனவு பழகுது.
அடுது.
நான் தான் சொல்லி கிடக்குற ஒரு சொட்டு கொள்ள, நீ கேட்குற, நீ எப்படி எப்படி சொட்டு கொள்ள இருக்க கிடக்குறாண்டிய.
ஆ அப்ப ஆமா, நீ மட்டும் தானா? எங்க இன்னொருவன்?
யாரா டேய் டேய் பையா டேய்.